நடத்துனாங்களா? அது என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? வான அளவுக்கு உயரமான ஒரு பெரிய யானைங்க. அம்மாடி, மிக நெருங்கிய நண்பர்களான சிங்கமும் புலியும் தான் சேர்ந்து வாழ்ந்து வந்தனவாம். யானை அதற்கு தேவையான உணவை வானத்தில் உள்ள தோட்டத்துல இருந்து தன்னுடைய துதிக்கையை நீட்டி நீட்டி எடுத்துக்கொள்ளுமா. ஆஹா, வானத்துல தோட்டம் இருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வானம் அளவு பெரிய யானை நண்பர்களான புலியும் சிங்கமும் யானையிடம், யானை நண்பா, யானை நண்பா, எங்களுக்கும் வானத்துல இருந்து பழங்களை பறிச்சு தர்றியான்னு கேட்டுச்சான். இதோ பறிச்சு தர்றேன் வாங்க அப்படின்னு சொல்லுச்சான் யானை. தன்னுடைய துதிக்கியை தூக்கி வானத்துல இருந்த பழங்கள் எல்லாம் பறிச்சு கொடுத்துட்டு மயங்கி கீழே விழுந்துருச்சாமுங்க. யானை மயங்கியதை பார்த்த மற்ற விலங்குகள் எல்லாம் பரபரப்பா ஓடி போய் தண்ணீர் கொண்டு வந்து யானை முகத்துல தெளிச்சுச்சான். ஆனா யானைக்கு மயக்கம் தெளிவே இல்லையாம். சோ, அதனால விலங்குகள் அனைத்தும் சோகமா சென்று ஒரு பெரிய குகையில உட்கார்ந்து இருந்துச்சுங்களாம். இப்படியே நேரமாயிக்கிட்டே இருந்துச்சாம். அப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டம் திட்டச்சாங்க. உடனே அந்த யானையை அருகில் உள்ள கிராமத்துக்கு கொண்டு சென்று நான் வைத்தியம் பார்க்கலான்னு முடிவு செஞ்சாங்களாம். யானையை கிராமத்துக்கு கொண்டு செல்ல பெரிய லாரியை வர வைத்தாங்களாம். ஏன்னா அது வானம் அளவு பெருசு இல்லையா, அதனால தான். ஓகேவா? மயக்கத்துல உள்ள யானையை தூக்கி லாரியில ஏற்ற காட்டுல உள்ள மற்ற யானைகள், டைனோசர் எல்லாத்தையும் கூப்பிட்டு உதவிக்கு வர சொன்னாங்களாம். எல்லா விலங்குகளும் சேர்ந்து கஷ்டப்பட்டு ஒரு வழியா யானையை தூக்கி லாரியில ஏத்துனாங்களாம். அப்படி ஏத்துனதுல எல்லா விலங்குகளும் ரொம்ப சோர்வாயிருச்சாம். அப்பொழுது ஒரு குட்டி குரங்கு வந்து காட்டுல உள்ள எலுமிச்சம்பழத்தை எடுத்து ஜூஸ் போட்டு கொடுத்துச்சாமுங்க. கிராமத்துல உள்ள நாட்டு மருத்துவர் யானைக்கு கசப்பான மூலிகையில எல்லாத்தையும் அரைச்சு கொடுத்து யானை மயக்கத்துல இருந்து எழுப்பி விட்டாராம். எல்லா விலங்குகளும் யானை குணமானதை பார்த்து மகிழ்ச்சியான மகிழ்ச்சியா கண் முழிச்சு பார்த்த யானை தன் நண்பர்களை பார்த்து, நண்பர்களே எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட தரங்கன்னு சொல்லிச்சான். உடனே எல்லா விலங்குகளும் பழங்க, காய்கறி, தானியம்னு ஆளுக்கு ஒரு உணவை கொண்டு வந்து தந்தாங்களாம். யானையும் விரைவில் குணமாகிவிட்டது. யானை நண்பர்களான சிங்கமும் புலியும் நாட்டு மருத்துவரும் சென்று, மருத்துவர் ஐயா, மருத்துவர் ஐயா, ஏன் யானை மயங்கி விழுந்துச்சு, அதற்கு உடம்புல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு மருத்துவர் சொன்னாராம், யானை நிறைய நேரம் டிவியும் ஃபோனும் பார்த்ததுனால தான் அதோட கண்ணும் தலையும் வீணாகி விட்டது. யானை இனிமே அதிகமாக டிவியும் ஃபோனும் பார்த்தா அதோட உயிருக்கு ரொம்ப ஆபத்தாயிடும் அப்படின்னு சொன்னாராம். நீங்கள் எல்லாரும் அதிக கவனத்தோட யானையை பார்த்துக்கணும் அப்படின்னு மருத்துவர் சொல்லிட்டு சென்றாராம். அதன் பிறகு யானையை டிவி ஃபோன் பார்க்க விடக்கூடாதுன்னு யானை நண்பர்கள் ஒன்று சேர்ந்து யோசிச்சாங்களாம். அப்பொழுது எல்லாருக்கும் ஒரு யோசனை வந்துச்சாம். யானையுடன் எல்லாரும் ஒன்று சேர்ந்து விளையாடிக்கிட்டே இருந்தா யானையின் உயிரை நாம் காப்பாற்றி விடலாம்ல அப்படின்னு யோசனை சொல்லிச்சான் புலி. அதற்கு சிங்கம் சொல்லிச்சான், நல்ல யோசனை புலி நண்பரே அப்படின்னு சொல்லிச்சான். மற்ற எல்லா விலங்குகளும் புலியின் யோசனைக்கு தலையாட்டி அதற்கு பின்னர் அனைவரும் யானை கூட விளையாடிக்கிட்டே இருந்தாங்களே. யானையும் ஃபோன் டிவி எல்லாத்தையும் மறந்துட்டு தன் நண்பர்கள் கூட்டத்தோட மகிழ்ச்சியா விளையாடியா நீண்ட நாள் உயிர் வாழ்ந்தது. என்ன யானை டிவியை பார்த்து ஃபோனை பார்த்து கெட்டு போன மாதிரி நீங்களும் யானை மாதிரி டிவியும் ஃபோனையும் பார்த்து கெட்டு போகலான்னு இருக்கீங்களா? அப்படி பண்ணாதீங்க. பாவல்ல யானை நண்பர்கள்லாம் சுற்றிலும் பேசிக்கிருந்தாங்க. அது மாதிரி நீங்களுமே யானை மாதிரி இருக்கிறீங்களா? ஓகேவா? அடுத்த கடை இந்த சொல்ல வரேன். ஓகே.